எஸ்தருக்கு கிட்டத்தட்ட 16 வயசு இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இன்றைய வாலிப பிள்ளைகளுக்கு உபவாசம் என்றால் அவர்கள் அதற்கு படிப்பு அல்லது பந்தடி, அதாவது ஃபுட்பால் விளையாடுவது என்கிறார்கள், கிரிக்கெட் விளையாடுகின்றார்கள். உயிரை கொடுக்கும் உபவாசமானது. அவர் சொல்ற விலையை கவனிங்க. உபவாசத்தின் விலை, நான் செத்தாலும் சாகிறேன். அப்பதான் கல்யாணம் முடிச்சவ அவ சொல்லுகிறா, நான் செத்தாலும் சாகிறேன். 16 வயசுல உபவாசத்தை குறித்து அவ கற்றுக்கொண்ட சத்தியம் கவனிச்சு பாருங்க. ஒரு ஜூத பிள்ளை அவ, அவங்க தகப்பன் செத்து விட்டா அவருடைய சிறிய தகப்பனிட்ட, தகப்பனுடைய சகோதரனுடைய வீட்டில் அவ வளர்றா. அப்ப அந்த பிள்ளை எப்படியான ஒரு சத்தியத்தை கற்றிருக்கிறா என்றால், உபவாசத்துக்காக நான் செத்தாலும் சாகிறேன், உபவாசம் இருந்து செத்தாலும் சாகிறேன் என்று சொல்ற அளவுக்கு ஒரு வைராக்கியம் 16 வயசுல இருக்குது. இந்த காலத்துல ஒரு 16 வயசு பிள்ளையோட நடைய பாருங்க, உடைய பாருங்க, போக்க பாருங்க, வரத்தை பாருங்க, தலை சுத்துது. ஆகவே அந்த பிள்ளை உபவாசம் இருக்குமான்னு ஒரு கற்பனை பண்ணி பாருங்க. அந்த பிள்ளை கேட்கும், உபவாசம் செய்கிறதே பாவம் என்று சொல்லி சொல்லும். இல்லை, நீங்க மெலிஞ்சி அழகா வருவீங்கன்னு சொன்னா அந்த பிள்ளை இருக்கும். காரியம் மாறுதலாய் முடிந்தது. யூதர்களை அந்த உலகமெல்லாம் கொல்லும்படி வந்த சட்டத்தை மாற்றி யூதர்களை யாரெல்லாம் கொல்ல நினைச்சாங்களோ அவங்களை கொன்று குவித்ததாய் இந்த உபவாசம் மாற்றி போட்டது. ஒரு செத்தாலும் சாகிறேன்ங்கிற ஒரு விலையை கொடுக்கிற உபவாசம் இன்றைக்கு வாலிப பிள்ளைகளுக்குள்ள இருக்கிறதா? எத்தனை வாலிப கூட்டம் வைக்கிறோம்? அப்படியான உபவாசத்தில் அப்படியா இருக்கிற பிள்ளைகள் உண்மையிலே அவங்கள் சபையிலே இருக்கிற பாக்கியம் பெற்றவர்களாய் இருப்பார்கள். ஆகவே இந்த உபவாசங்களால காரியங்களை வாய்க்க பண்ண முடியும். அதாவது சத்துருக்கள் நம்மை அழிக்கும்படி போட்ட திட்டத்தை மாற்றி நாம் சத்துருக்களை அழித்து ஜெயிக்கும்படி காரியம் மாறுதலாக முடிக்கிறது தான் உபவாசத்தினுடைய மேன்மையா இருக்கிறது. இன்று அநேக உபவாசங்கள் நடக்கின்றன. அதன் பலன் என்ன? எங்களுக்கு எதிரான காரியங்கள் எங்களுக்கு சாதகமா மாறியதா? அர்ப்பணிப்பு இல்லாத உபவாசங்கள், விலை கொடுக்காத உபவாசங்கள், அற்ப விலையும் பெறாததாய் தேவனிடமிருந்து பலனை பெற்றுக்கொண்டு வர முடியாத உபவாசமாய் வீணான ஒரு உபவாசமாய் போகிறது.